Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு கல்லூரி 20 ஏக்கரில் அமைந்துள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழக கீழ் இயங்கிய ஒரு MBA கல்லூரி, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் திருச்சி. இந்த வளாகத்துக்குள் இயங்கிய ஒரு கல்லூரியை ரவி அப்பாசாமி என்ற பில்டர், இவர் தலைமையிலே ஒரு குழு. இந்த குழு அரசு நிதி உதவி பெற்று அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கிய ஒரு கல்லூரியை பைலாவை மாற்றி தனியார் கல்லூரியாக அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர், ஆளுநர், முதலமைச்சர் இத்தனை பேரையும் ஏமாற்றி இவர்களுக்கு கையூட்டு கொடுத்து 20 ஏக்கர் நிலம் மத்திய திருச்சியில் இதை அபகரிக்க முயற்சி. ரவி அப்பாசாமிக்கும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்குகிற Bharathidasan institute of management university பிரிவு 20 ஏக்கராவில் MBA 120 மாணவர்களை பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் நிறுவனத்தில் இப்போ நேரடியாக பயிற்சி பெறுகிற இந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரிவை ஏறக்குறைய 1983 IIM, அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வருகிற ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய MBA கல்லூரியை அபகரிக்க அவங்க பைலாவை மாற்றி அபகரித்து விட்டார்கள். இதை தட்டி கேட்கக்கூடிய கல்வி அமைச்சர், கல்வித்துறை செயலாளர், இதை கட்டுப்படுத்துகிற முதலமைச்சர், இத்தனை பேருக்கும் கையூட்டு கொடுக்கப்பட்டு இது முழுக்க முழுக்க பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் இந்த மாணவர்கள், பயிற்சி மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த கல்லூரியை நடத்துவது சிபிஐ ராகவன், சங்கரன் பேராசிரியர், Director of college Jaisankaran Ramadurai, இவர்கள் முத்தையா மாரியப்பன், இப்படி சில மோசடி நபர்களால் இது அபகரிக்கப்பட்டுள்ளது. கேம்பஸ் உள்ளே, அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் கேம்பஸ் உள்ளே 1983 ஆரம்பிக்கப்பட்டு 2002 வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருந்த இந்த கல்லூரி 2003 ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்ற தனி போர்டு, தனி நிர்வாகத்துக்கு பைலாப்படி மாற்றப்பட்டது. அரசு நிதி உதவி பெறுகிற இந்த கல்லூரி எப்படி தனியார் கல்லூரியாக மாறும்? தனியார் கல்லூரியாக மாற்றி ரவி அப்பாசாமி அதனுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு இந்த 20 ஏக்கர் நிலம் பல நூறு கோடிக்கு போகும். இந்த பயிற்சி கல்லூரியை பாரதிதாசன் கல்லூரி பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இந்த நிறுவனம் இப்பொழுது தனியார் நிறுவனமாக மாறிப்போனது. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் அந்த தொழிற்சாலை வளாகத்திலிருந்து நீங்கள் ஒதுக்குப்புறமாக இந்த கல்லூரி மாற்றப்பட போகிறது. இந்த நிலம் பல நூறு கோடிக்கு இந்த நிலத்தை அப்போ ரவி அப்பாசாமி இதை அடுக்குமாடி கட்டடங்களை கட்டி விற்க போகிறார். ரவி அப்பாசாமி ஒரு பில்டர். எப்படி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முடியும்? பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் தொழிற்சாலை வளாகத்துக்குள் இருக்கிற 120 மாணவர்கள் பயிற்சி பெற்று MBA பட்டம் பெறுகிற இந்த கல்லூரி ரவி அப்பாசாமி பல போலியான பைலாவை உருவாக்கி இவர் கையகப்படுத்தி முழுமையாக கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்து விட்டார். இந்த chairman Muthiah Mariappa, vice councillor Ramesh, இப்படி global trade bank chairman Padmashri பட்டம் பெற்ற கிருஷ்ணராஜ், இப்படி ரவி அப்பாசாமியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து முத்துக்கருப்பன் ராமமூர்த்தி, சங்கரன் பேராசிரியர், சிபிஐ ராகவன், இத்தனை பேரும் இந்த பைலாப்படி அரசு கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்துக் கொண்டார்கள். யூனிவர்சிட்டி ஆஃப் வைஸ் சான்சலர் இவர்கள் கட்டுப்பாட்டில் இது இல்லை. யூனிவர்சிட்டியுடைய கிராண்ட் கன்சர்ன், அதாவது UCG இதிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டது. அரசு துறை சார்ந்த அனைத்து நபர்களும் அந்த போர்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். இது அரசு கல்லூரி எப்படி தனியார் கல்லூரியாக மாறி அந்த கல்லூரி இருந்த இடம் மத்திய திருச்சியில் இப்போ ஒரு கட்டுமான நிறுவனமாக மாறப்போகிறது எப்படி? ஒரு வருடத்திற்கு 25 கோடி ரூபாய் 240 மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த நிறுவனம் Thiruverumbur All India Council for Technical Education பைலாவை மாற்றிவிட்டார்கள். இதில் நீங்கள் AICTE All India Council for Technical எஜுகேஷனுடைய நாம்ஸை follow செய்வதே இல்லை. இயக்குநர்களை தேர்வு செய்வதுக்கு நீங்கள் AICTE நாம்ஸை அவர்கள் கண்டுகொள்ளுவதே இல்லை. ரிட்டையர்டு IAS அதிகாரிகளான Balabhaskar IAS, Nagarajan IAS, Karuthaiya Pandian IAS இவர்களை டைரக்டர்களாக போட்டு ரவி அப்பாசாமியினுடைய விரும்புகிற நாம்ஸுகளை செயல்படுத்துகிற டம்மியான நிறுவனமாக மாறி போய்விட்டது. கவர்னர், சிஎம், ஹையர் எஜுகேஷன் செயலாளர், ஹையர் எஜுகேஷன் மந்திரிகள் இவர்களை மிரட்டுவதற்காக இந்த IAS குழுக்களை ரவி அப்பாசாமியினுடைய அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கிறார். இந்த IAS அதிகாரிகள் பாலபாஸ்கர், நாகராஜ் IAS, Karuthaiya Pandian போன்றவர்களெல்லாம் அமைச்சர்களையும் உயர்கல்வித்துறை செயலாளர்களையும் மிரட்டி வேலை வாங்குவதற்காக இந்த அதிகாரிகளுக்கு பல லட்சம் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. 25 கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய இந்த கல்லூரிக்கும் அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அரசு தான் இவர்களுக்கு பட்டம் கொடுக்கிறது. அரசு துறை செயலாளர்கள், உயர்கல்வித்துறை செயலாளர்கள் தான் இவர்களுக்கு முடித்து அதாவது பயிற்சி முடித்து பட்டம் முடித்தவர்களுக்கு இவர்கள் அத்தனை அரசு நாம்ஸ் படி இவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள், பட்டம் கொடுக்கிறார்கள். ஆனால் கல்லூரி தனியாருடைய கட்டுப்பாட்டிலே போய்விட்டது. 20 ஏக்கரா நிலம், வருடம் 25 கோடி ரூபாய் வருமானம் அத்தனையும் ரவி அப்பாசாமி பில்டர் அரசு நிலத்தை, புறம்போக்கு நிலத்தை கட்டடம் கட்டி விற்பதை போல இந்த கல்வியும் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமாக போய்விட்டது. ponmudi க்கு அன்பரசன் இருவருக்கும் வருடத்திற்கு பல கோடி ரூபாய் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு SC பேராசிரியர் கூட இன்று வரை நியமிக்கப்படவில்லை. ST பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. 40 வருட காலமாக முஸ்லீம் பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை, கிறித்துவ பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை, பெண்கள் நியமிக்கப்படவில்லை. City bank union Kamakoti இந்த ஊழலுக்கு துணை போயிருக்கிறார். மோகன் பராசுரனுடைய மகன், இவர்களெல்லாம் இதுக்கு ஆலோசகராக இருக்கிறார்கள். காரணம், மத்திய அரசாங்கம் இவர்கள் தலையிட்டால் மத்திய அரசாங்கம் உள்ளே வராது. இந்த பராசுரன் குடும்பம்தான் ராம ஜென்ம பூமிக்காக வழக்கு நடத்திய குடும்பம். அதனால் இவர்களையும் போலியாக வைத்து இவர்களுக்கும் பல கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் கல்லூரியினுடைய பணம் 100 கோடி ரூபாய் சிட்டி யூனியன் பேங்கில் டெபாசிட்டாக வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் இந்த மோசடி கும்பலால் இந்த கல்லூரி திருடப்பட்டு முழுமையாக மேற்கு வங்காளத்திலிருந்து அசித் குமார் வர்மா என்கின்ற RSS பார்ப்பனர் இந்த கல்லூரியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் உள்ள RSS பார்ப்பனரான அசித் குமார் பர்மா தான், இந்த பர்மா தான் இப்பொழுது கல்லூரியை கட்டுப்படுத்துகிறார். இந்த கல்லூரியினுடைய பைலாப்படி இந்த கல்லூரி திருச்சியினுடைய மத்திய பகுதியிலிருந்து நீங்கள் காட்டுப்பகுதிக்கு செல்ல இருக்கிறது. இது காரணம் BHL, இது ஒரு மத்திய அரசாங்க நிறுவனம், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட். இந்த நிறுவனம் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தமிழக அரசு நிறுவனம். பாரதிதாசன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்பது அப்பாசாமி பில்டருக்கு என்ன வேலை? அப்பாசாமி பில்டர் அனைத்து 25 கோடி ரூபாய் நிதிகளும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார். அதே போல் பல நூறு கோடி ரூபாய் ஒரு ஏக்கர் அங்கு குறைந்தது 50 கோடிக்கு போகும். 20 ஏக்கர் ஏறக்குறைய 1000 கோடி ரூபாய்க்கு போகக்கூடிய நிலத்தை இவர் அப்பாசாமி, ரவி அப்பாசாமி பில்டர் ஏமாற்ற போகிறார், மோசடி செய்ய போகிறார். இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தனித்து இயங்கி, அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகிய இந்த கல்லூரி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்க முடியாத கல்லூரி எப்படி இந்த மாணவர்களுக்கு பட்டம் கொடுக்கும்? பைலா higher education secretary, higher education அமைச்சர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் தாண்டி இந்த பைலாவை சட்டசபையில் கல்வி அமைச்சர் தாக்கல் செய்து சட்டமன்றம் ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் மாற்ற முடியும். ஆனால் இந்த நடைமுறையெல்லாம் பயன்படுத்தப்படாமல் போலியாக பைலாக்கள் தயாரிக்கப்பட்டு போலியான இந்த நபர்களை வைத்து சிபிஐ ராகவ பராசுரம் குடும்பம், இப்படி அந்த IAS அதிகாரிகள் இத்தனை பேரும் மோசடியாக ஒரு 1000 கோடி ரூபாய் நிலத்தை ரவி அப்பாசாமி ஏமாற்றுவதற்கு துணை போயிருக்கிறார்கள். அதைவிட மாணவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த இவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பட்டம் பட்டயம் எதிர்காலத்தில் செல்லாமல் போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. 2 வருட காலம் படித்த இந்த MBA மாணவர்கள் All India Council for Technical Education கட்டுப்பாட்டில் வராமல் பைலாவை மாற்றி தனியார் கல்லூரியாக இயங்கியது நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் இங்கு படித்த மாணவர்களுடைய அத்துணை சான்றிதழ்களும் பட்டய படிப்பு சான்றிதழ்கள், MBA சான்றிதழ்கள் அத்தனையும் காலாவதியாகி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை கல்லூரி நிர்வாகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், உயர்கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை செயலாளர், முதலமைச்சர், ஆளுநர், ஆளுநருடைய செயலாளர் அத்தனை பேருக்கும் இந்த மோசடி தெரியும். மோசடியில் ஏன் இவர்கள் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்கள்? தலித் அதிகாரிகளை உள்ளே அனுமதிப்பதே இல்லை. தலித் அதிகாரிகள் அந்த போர்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். தலித் பேராசிரியர்கள் அங்கு பணியாற்றுவதற்கு இந்த சிட்டி யூனியன் பேங்கினுடைய தலைவர் நீங்கள் காமகோடி, பராசுரன் குடும்பம், இந்த IAS அதிகாரிகள் இத்தனை பேரும் இவர்கள் இந்த நிறுவனத்தில் கல்லூரியில் முழுக்க முழுக்க மோசடி நிறுவனமாக மாற்றி பைலாவை மாற்றி இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்திலே விளையாடி விட்டார்கள். இந்த சான்றிதழ்கள் எதிர்காலத்திலே 2 வருடம் படிப்பு, இவர்களுடைய சான்றிதழ் அத்தனையும் செல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உடனடியாக அரசாங்கம் தலையிட வேண்டும் என்றால் எந்த அரசாங்கம் தலையிடப் போகிறது? ponmudi உட்பட அத்தனை அதிகாரிகளும் அமைச்சர்களும் உயர்கல்வித்துறை செயலாளர்களும் இந்த லஞ்ச பணத்திலே அவர்கள் அதில் மூழ்கிவிட்டார்கள். ஆகையால் இதை யார் காப்பாற்றுவார்? ரஜினி சொல்வதைப் போல ஆண்டவனே வந்தாலும் இதை காப்பாற்ற முடியாது. மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. போலி பல்கலை மருத்துவக் கல்லூரி நடத்திய நீங்கள் டிடி நாயுடு கதை போல்தான் இது வரும். பல்கலைக்கழகங்களே மோசடியாக, மருத்துவ கல்லூரிகளே மோசடியாக நடக்கிற ஒரே மாநிலம் tamilnadu தான். இங்கு தான் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களே, மாணவர்களுடைய பெற்றோர்களே விழித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய 2 வருட காலம் படிப்பு, கல்வி, பணம், உழைப்பு அத்தனையும் வீணாவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கிறது. நாங்கள் இதை விழிப்புணர்வுக்காக மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். நன்றி, வணக்கம்.